ரியல் அல்டா பொய்யாதநல்லூர். கடுமையான போராட்டத்திற்கு பிறகு இரண்டாவதாக சிவகங்கை மாவட்டம் திருப்பத்தூர் சீனா வானா முருகன் சேர்வை முருகன் சேர்வாய் கொடிவயல் ராக்கி குரூப் கொடிவயல் ராக்கி குரூப் திட்டக்குடியை சேர்ந்த குருநாதன் சத்யா திட்டக்குடி குருநாதன் சத்யா முதல் பரிசை பெறுவதற்கு தில்லாங்காடு அடைக்கலங்காத்த ஐயனார் சாமியே துணாய் வெள்ளக்குட்டி அம்பலம் ரேக்லா நண்பர்கள்.
அடிச்சுட்டு கிடக்குறாங்க குப்பை வடிவேலு. ஏ அடிச்சுட்டு கிடக்குறாங்க.
பொய்யாதநல்லூர் எஸ் கே ரியல் அல்தாப் இரண்டாம் பரிசை பெறுவதற்கு திட்டக்குடியை சேர்ந்த கோரட்டை குருநாதன் சத்யாவா கடுமையான போராட்டம். போட்டுவா போட்டுவா போட்டுவா. ஏஎஸ் புரமா கடுமையான போராட்டம். கடுமையான போராட்டம் பிறகு இரண்டாம் பரிசை பெறுவதற்கு ஏஎஸ் புரம் ஏஎஸ் புரம். மூன்றாம் பரிசை பெறுவதற்கு திருப்பத்தூர் முருகன் சேர்வை சீனாபனா முருகன் சேர்வாய்.
எங்கடா மாடு வண்டி ஓடுது காணோம்.
கொடி டெம்பலா டெம்பலா பாலா பாலா ஒன்று சேரா. ஏஎஸ் புரா மலையப்பன் நம்மள மகிழ் மித்திரன் வீர ராகபுரம் அழகம்மாள் நினைவாக மனோஜ்குமார் இரண்டாவதாக ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவேல். மூன்றாம் பரிசு பெறுவதற்கு திருப்பத்தூர் திருப்பத்தூர் சீனாவானா முருகன் சேர்வாய். கொடிவயலை சேர்ந்த ராக்கி குரூப் ஓட்டி வருகின்ற சாரதி பச்சைத்துண்டு பாலா. நான்காம் பரிசை பெறுவதற்கு உறுதிக்கோட்டை மகாபைனாய் காரணிக்காடு எஸ் ஆர் எம் நபியா பானு சிவகங்கை மாவட்டம் பொன்குண்டுப்பட்டி கருணாநிதி தேவா. போட்டுமா போட்டுமா. முதல் பரிசை பெறுவதற்கு புதுக்கோட்டை மாவட்டம் Poyyathanallur S V K real Altaf real Altaf Thillangadu Adaikalangattu Ayyanar Vellakutty Ambalam Rekla நண்பர்கள். ஓட்டி வருகின்ற சாரதி தில்லாங்காடு பிரகாஷ் ஆலடிக்காடு விக்கி. எழுத வந்துருச்சு. அவரவர் இடத்துல கொடி இருக்கணும், கொடி இருந்தா தான் பரிசு. கடுமையான போராட்ட பிறகு இரண்டாம் பரிசை பெறுவதற்கு ஏஎஸ் புரம் ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் காவண்ணா மலையப்பன் அம்பலம் மகிழ் மித்திரன் இணைந்து வீரராகவபுரம் மனோஜ்குமார் அழகம்மாள். ஓட்டி வருகின்ற சாரதி கம்பத்துப்பட்டி வடிவாள். கடுமையான போராட்ட பிறகு இரண்டாவதாக காரணிக்காடு எஸ் ஆர் நபியா பானு உறுதிக்கோட்டை மகா பைனான் பொன்கொண்டுப்பட்டி கருணாநிதி தேவர் இரண்டாவதாக. மூன்றாம் பரிசு பெறுவதற்கு ஏஎஸ் புரம் ஏஎஸ் புரம் மலையப்பன் அம்பலம் வீர ராகபுரம் அழகம்மாள் அழகம்மாள் மனோஜ்குமார் மூன்றாவதாக. நான்காவதாக திருப்பத்தூர் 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 சீனாவானா முருகன் சேர்வாய்.
கொடிவயலை சேர்ந்த ராக்கி குரூப் விஜய், ராக்கி குரூப் விஜய். கடுமையான போராட்டம் பிறகு மீண்டும் முதலாவதாக பொய்யாத நல்லூரா காரணி காடுபா, பொய்யாத நல்லூரா காரணி காடுபா, ஏ எஸ் புரமா வீர ராகவ புரமா. கடுமையான போராட்டம், கடுமையான போராட்டம் பிறகு நான்காவதாக திருப்பத்தூர் முருகன் சேர்வை சீனாவானா முருகன் சேர்வாய். மூன்றாவதாக ஏ எஸ் புரம் மலையப்ப நம்பலம், மலையப்ப நம்பலம், மலையப்ப நம்பலம் வீர ராகவபுரம் அழகம்மாள் மனோஜ் குமார். இரண்டாவதாக பொன்கொண்டப்பட்டு கருணாநிதி தேவர். கருணா மாடு வரசுக்காம விரசு ஓட்டணும், விரசு ஓட்டனா மாடு விரசு ஓட்டணும், விரசு ஓட்டணும், விரசு ஓட்டனா. முதலாவதாக Poyyathanallur, Poyyathanallur, Poyyathanallur S V K A real அல்தா. இரண்டாவதாக பொன்கொண்டப்பட்டு கருணாநிதி தேவார். மூன்றாவதாக வீர ராகவ பிரமா. கடுமையான போராட்டம்.
ஓரமா ஓரமா இல்லைங்கண்ணே வண்டியை.